உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய வொருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வழுவாவண்ணம் அறுமே. தேமாங்கனி கடுவன்கொள விடுகொம்பொடு தீண்டி தூமாமழை துறுகல்மிசை சிறுநுண்துளி சிதற ஆமாம்பிணை அணையும்பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனைசேவடி நினைவார்வினை இலரே. பீலிமயில் பொடையோடுறை பொழில்சூழ்கழை முத்தம் சூலிமணி தரைமேல்நிறை சொரியும்விரி சாரல் ஆலிமழை தவழும்பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன்வலி தொலைசேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவெண்தலை கலனாவுல கெல்லாம் எதிரும்பலி உணவாகவும் எருதேறுவ தல்லால் முதிரும் சடை இளவெண்பிறை முடிமேல்கொள அடிமேல் அதிருங்கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை யதுவே. மரவம் சிலை தரளம்மிகு மணிஉந்து வெள்ளருவி அரவம்செய முரவம்படு அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உலவும்புனல் உடனாவதும் ஓரார் குரவம் கமழ் நறுமென்குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறைசேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் மிடறுடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குறு நோயடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவெண்தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவற்கிடம் இனவண்டிசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடைய நுமையஞ்சுதல் பொருட்டால் பிளிரு குரல் மதவாரணம் வதனம் பிடித்துரித்து வெளிரு பட விளையாடிய விகிர்தன் ராவணனை அலறு பட அடர்ந்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளர்வார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளிர் தாமரை மலர் மேலுறை கேடில் புகழோனும் அளவாவன மழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடி சரணே.
வந்துற மாசூர்தர வெயில்நின் றுழல்வாரும் மார்வம்புதை மலிசீவர மறையா வருவாரும் ஆரம்பர்தம் உரைகொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வென்மழுப் படையான் நலகழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோனொளி விலகும்விரி சாரல் அம்புந்தி முயயில் எய்தவன் அண்ணாமலை யதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ்வல்லவர் அடிபேணுதல் தவமே. அடிபேணுதல் தவமே. சம்பந்தன தமிழ்வல்லவர் அடிபேணுதல் தவமே.